வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் ஆனியன் ரைஸ் தான் பண்ண போகிறோம். ஆனியன் ரைஸுக்கு ஃபஸ்ட்டு நான் இதனால் ஒரு கரண்டி ஆயில் ஊற்றிட்டேன். இன்னொரு அரை கரண்டி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு. அடுத்ததாக இதில் ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, அது வந்து உடஞ்சி போயிருக்கு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஜாதி பத்திரி, இது கூட ஒரு இணுக்கு கருவேப்பிலை. அடுத்ததாக இதில் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அது கூட போட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இது கூட 3 கீறுன பச்சை மிளகாய். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா நிறையா, அந்த ஒரு ஸ்பூனால் நல்லா நிறையா போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் நல்லா வதக்கிடலாம். சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் வந்து தான் நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இதில் 1 கப்பு தயிர். லெமன் இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமன் இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் இன்னமும் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வேகிறதுக்கு அரை டம்ளரை விட கொஞ்சம் குறைவாகவே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் இருந்தாலே போதும். 5 நிமிஷம்னு சொல்லியிருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திறந்து பார்த்து ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சி போனாலும் போயிடும். இப்போவே அந்த எண்ணெயெல்லாம் எப்படி திரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த எண்ணெய் மசாலா எல்லாம் பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி அவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இதையே நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் சாதத்தை போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு சால்ட். இப்போ நாம் இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் மல்லித்தழையை தூவிக்கலாம். இதுக்கு பேசாமல் பிரியாணியே செஞ்சுருக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. பிரியாணிக்கும் இதுக்கும் இன்னமும் டேஸ்ட்டு வித்தியாசம் நிறையா இருக்குது. அதோட மனம் சுவை வேறு, இதோட மனம் சுவை வேறு. இப்போ நாம் டேஸ்ட் பார்க்கலாம்.
வாவ், நல்ல டேஸ்டியாக செமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணலாம். எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வெயில் காலத்தில் தயிர் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நல்ல குளிர்ச்சி, உடலில் உள்ள ஹீட்டு, வெயிலில் போகையில் அதுக்கான ஹீட்டு எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணும். இந்த சாதத்தோட ரைத்தா வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். நானும் ரைத்தா ரெடி பண்ணலை, இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறேன். Okay, thank you.